வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எலும்பு பலம் கொடுக்கறதுக்கு ஒரு இது செய்ய போகிறோம். அதுக்காக தான் இப்போ வந்து முழு உளுந்து எடுத்திருக்கேன் நான், தோலோடு இருக்கிறது. அது மாதிரி வாங்கி அரைச்சி வச்சுட்டு டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்டிங்கன்னா எலும்புக்கு வந்து நல்ல பலம் அது. அதனால் அது மாதிரி வாங்கி வச்சு அரைச்சிக்கோங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த உளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அது வறுத்து முடிக்கிறப்ப நல்லா வாசம் வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நான் 1/2 கிலோ உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ஏஜ் அட்டன் பண்ணப்போ பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. எங்கள் வீட்டிலெல்லாம் வந்து களியெல்லாம் சாப்பிடாட்டி கூட இதை சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து உருண்டையாக உருட்டி நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பட்டி போட்டு கொடுப்பாங்க. நாங்கள் சாப்பிடுவோன்னா அதனால் வந்து ரொம்ப நல்லது. அந்த சமயத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், பிள்ளைங்களுக்கு. அது மாதிரி நம்ம லேடிஸும் வந்து பீரியட் டயத்துலையாவது டெய்லி சாப்பிடாட்டி கூட பீரியட் டைமில் வந்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் உடம்புக்கு. அதே மாதிரி கான்ட்ரிபியூஷன் இருக்கவங்களுக்கு, அதாவது காலையில் எழுந்தோடனே மோஷன் போக முடியாமல் இருக்கவங்களுக்கு கூட இதை ஒரு உருண்டையை சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப நல்லது ஆனால் உளுந்து. அதனால் அதை வந்து இப்போ நல்லா வறுத்து வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கலர் மாறுறது தெரியாது இது. அதனால் வாசம் வரும்போது எடுத்து ஒரு தாம்பாளத்தில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுக்கிட்டு அதை வந்து இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 2 தடவையாக சேர்த்து அரைச்சிக்கிறேன். பாதி அரைச்சி எடுத்தாச்சு. அது நல்லா தட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு ஒரு தாம்பாளத்தில், அதாவது உருண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு தாம்பாளத்தில் கொட்டி, அகலமான தாம்பாளத்தில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இப்போ வந்து அதுக்கு அந்த மூடியில் இருக்கிறதையும் நல்லா வலித்து போட்டுக்குவோம். ஏன்னா அது நல்லா நைஸாக இருக்கும் பாருங்கள். அந்த மாவு நல்லா அரைச்சி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க மிக்சிலேயே. அரைச்சிட்டு இது வந்து கருப்பட்டி நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தட்டிட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ அதை அந்த மாவில் கலந்துக்கலாம்.
கலந்துட்டு பாதி மாவு வேணால் நீங்கள் வச்சுக்கிட்டு அப்பப்போ கூட நீங்கள் இது மாதிரி கலந்து சாப்பிட்லாம். அதனால் ஒரு டப்பாவில் கொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அப்பப்போ கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து இந்த கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு, ஏன்னா ஒரு கருப்பட்டிக்கு தகுந்த மாவு தான் போட முடியும். அதனால் பாதி மாவு நான் போட்டிருக்கேன். அதை ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கையில் நசுக்குனிங்கன்னா தெரியும் கட்டி இல்லாமல். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்குவோம். எந்த அளவுக்கு பிசைய வருதோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இந்த 1/4 கிலோ உளுந்துக்கு வந்து ஒரு கருப்பட்டியும், இப்போ இதுக்கு ஒரு 150 எண்ணெய் நல்லெண்ணெய் பிடிச்சிருக்கோம். அவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். 150 இல்லாட்டி 200 ml இருக்கும். ஊற்றி ஃபுல்லாக நல்லா பிடிச்சி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி ஒன்று சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து கால்சியம் மாத்திரை எடுக்கிறது அதெல்லாம் தேவையில்லாமல் போயிடும். அதனால் உடம்புக்கு அடிக்கடி இதையே சேர்த்துக்கிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். குழந்த பிறந்தவங்களுக்கு கொடுக்கலாம், ஜென்ஸும் சாப்பிட்லாம், அவங்களுக்கும் வந்து போன் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், எல்லாருமே சாப்பிட்லாம். அதனால் இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கம்மியாக தான் வரும். ஆனால் இது உருட்டி எடுத்தால் பாருங்கள் எவ்வளோ தான் வந்திருக்கு பாருங்கள். ஒரு 10-11 உருண்டை தான் 1/4 கிலோவுக்கு வந்தது. அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பிள்ளைங்க வந்து கருப்பாக இருக்கிறனால சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியாது. அதனால் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்கு குழந்தையிலேருந்தே கொடுத்து பழக்கலாம். ஸ்கூலுக்கு போகிறப்ப ஒன்று ஸ்நாக்ஸுக்கு வச்சு விடலாம், ஸ்நாக்ஸ் பீரியடுக்கு. அது மாதிரி வைக்கிறதுக்கு நான் வந்து சுகர் அரைச்சி அதில் சேர்த்துருக்கேன். ஒரு 200 கிராம் சுகர் அரைச்சி அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, அது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், கருப்பாக இல்லாமல். ஆனால் கருப்பு உளுந்து தான், உளுந்து வந்து கருப்பு உளுந்து தான். அது மாதிரியே வச்சுட்டு அதில் ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து சுகர் பத்தலை, நல்லா இருக்கிறது அதையும் போட்டிருக்கேன் நான். போட்டு நல்லா கலந்துட்டு நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நெய் ஒரு 100 ml எடுத்து சூடு பண்ணிக்கோங்க. போதும், 100 போதும், இதுக்கு கரெக்டாக இருக்கும். 100 ml ஊற்றி சூடு பண்ணி புகை வரக்கூடாது, சூடாகணும். ஆனால் அந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு கொதித்து புகை வர வேண்டியதில்லை. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கையை வச்சு கலந்து விடுங்க. லேசாக சுடுது, கொஞ்ச நேரத்தில் சூடு சரியாயிரும். லேசாக அப்படி கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம உடனே கையில் நல்லா பிசைஞ்சு, ரொம்பையும் ஆற விடக்கூடாது, கொஞ்சம் சூடோடு பிடிச்சா பிடிச்சிடலாம் நல்லா. இப்போ ரவா உருண்டையெல்லாம் பிடிப்போம்ல, அது மாதிரி தான் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கரெக்டாக இருந்தது இந்த நெய் அளவும் சுகரும். அதை விட இது டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் சத்து வந்து அதுதான் நல்லா. கருப்பட்டியும் பீரியட் டைம்லெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறு வலி இல்லாமல் க்ளீனாகி சீக்கிரமாக இதெல்லாம் சரியாயிடும். அதனால் அந்த டயத்தில் நீங்கள் கட்டாயம் எடுத்துக்கோங்க. 3 நாளைக்கு 2 2 உருண்டை சாப்பிட்லாம். அழகாக சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் நம்ம எப்படி இருந்தால் எவ்வளோ நாளைக்கு நல்லா உடம்பு நல்லாயிருக்கும் நமக்கு அப்படின்னு யோசனை பண்ணி தேவையானதை நம்மளே எடுத்துக்கணும். இப்போ இது மாதிரி உருட்டி வச்சுட்டு அது மாதிரி குழந்தைங்களுக்கும் இப்போ இருந்தே வந்து ஹெல்த்தியாக கொடுத்து பழக்குங்க. அவ்வளோதான். இதே மாதிரி உருட்டி இதையும் எடுத்து வச்சுக்கலாம். அது ரொம்ப கருப்பாக இருந்தது, இது கொஞ்சம் லைட் கலராக இருக்கும், அவ்வளோதான். வேறு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ஆனால் இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் போடுறனால சுகர் போடுறனால டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. பாருங்கள், பிடிச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், செஞ்சு முடிச்சாச்சு. இது கொஞ்சம் நிறையா வந்திருக்கு, அது கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. பாருங்கள், எப்படி தொட்டோன்னே அப்படியே வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்க கட்டாயம் சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் கொடுத்து சாப்பிட்டுட்டு எனக்கு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு வாரமோ ஒரு மாதமோ கழித்து கூட எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. சாப்பிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்டு, ஹெல்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
என்னோடய சேனலில் நான் சமையல் பண்ணுறது இதெல்லாம் பிடிச்சிருக்கான்னு எனக்கு கட்டாயம் சொல்லுங்கள். இது பாருங்கள், அது இந்த அது எண்ணெய் ஊற்றுனது கருப்பட்டி போட்டது, இது வந்து சுகர் போட்டது. எடுத்து பாட்டிலில் வச்சு மூடி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.